ஏய் கண்ணாடியே சொல்லு, அவள் மீது உனக்கும் காதல் வந்து விட்டதா? சொல்லு. வித்தியாசமான கற்பனையில் ரசித்து எழுதப்பட்ட கவிதை இது. வாங்க கவிதைக்கு போகலாம். ஆணி கொண்டு சிறைபிடித்த அந்த கண்ணாடிக்கு விடுதலையே இல்லை என்பது விதி வரைந்த கோலம். சுவரில் தொங்கியபடி சுகத்தை இழந்து நின்று வலியோடு இருக்கும் கண்ணாடிக்கு ஆறுதல் என்பது அவள்தான். அவளை பார்க்கும் போதில் அழகாய் மாறிவிடும். அவளுக்காக மட்டுமே அனுதினம் காத்திருக்கும். அவள் வந்து நிற்கையில் அனைத்தும் மறக்கும். புன்னகையும் சில நொடி பூத்துதான் மகிழும். அவளை பிரிந்திட அந்த கண்ணாடிக்கு எல்லளவும் விருப்பமில்லை, என்னவளுக்கும் விருப்பமில்லை. சிறைப்பட்ட கண்ணாடியை சில நிமிடங்கள் அவள் கையால் தூக்கி கொஞ்சி முத்தமிட்டு போவாள். தினம் ஒரு முறை நிகழும் தித்திப்பான முத்தத்திற்கு ஒவ்வொரு நொடியும் அது ஓயாமல் காத்திருக்கும். என்னவோ தெரியவில்லை, அவளை காணும் நொடியில் அழகாய் மாறும் கண்ணாடி, அவளை காணும் நொடியில் அழகாய் மாறும் கண்ணாடி என்னை பார்க்கும் போதில் எரிச்சலாகி விடுகிறது. என்னை மட்டுமல்ல, எவர் முகம் கண்டாலும் அவள் முகம் காணத்தான் அது தவமிருந்து நிற்கிறது. கண்ணாடிக்கும் காதல் வந்ததோ என்னவோ, என்னவளே என்னைப்பார், எனக்கு மட்டுமே நீ. ஏய் கண்ணாடியே, என்னவள் மீது காதலோ? சிறைப்பட்ட நீ விரைவில் சில்லு சில்லாய் சிதறுவாய். உடைத்து விடுவேன், உசாராயிரு. அவள் என்னவள்.